ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 30.12.2024 குரோதி வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி சதுர்த்தசி. அதிகாலை 4:43 பின்பு அமாவாசை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கேட்டை. அதிகாலை 12:18 பின்பு மூலம். நல்ல நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. அமாவாசை திருநாளாகிய, அதாவது 2024 ஆங்கில வருஷத்தில் இந்த வருஷத்திலேயே கடைசி அமாவாசையாக இருக்கக்கூடிய இன்றைய நாள் அமாவாசை. அதே மாதிரி அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிற அற்புத திருநாளாகவும் இன்றைய நாள் அமையுது. பொதுவாகவே வாழ்க்கையில் கடினமான கஷ்டங்கள் வரும் பொழுது, காலத்தால் வெல்ல முடியாத சோதனைகள் வரும் பொழுது, இந்த அனுமந்தன், அதாவது காரிய சித்தி அனுமந்த சுவாமியை கையெடுத்து நமஸ்காரம் வச்சோம் அப்படின்னா இந்த உலகத்தில், அதாவது பல நூறு கோடி பேர் வாழுகிற இந்த உலகத்தில் கண்டிப்பாக எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவு பிராபலங்கள் இருந்தாலும் ஓரளவாவது பிரபல்யமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு ஒளிவு மறைவில்லாமல் கொடுக்கக்கூடிய அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிற அற்புத திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 3, விதி எண் 5. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் உருவாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். எல்லாவற்றுக்கும் மேலாக பூமி வியாபாரம் செய்கிறவங்க சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களையும் லாபங்களையும் சம்பாதிக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோமாளியாக இருப்பதை விட கோபக்காரனாகவே இருப்பது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க ஹரிஹர மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EV. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்புகள் விலகும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க, அதாவது ஒரு சில மருத்துவர்களுக்கு கைராசியான மருத்துவர் என்ற கௌரவம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செயல்படுவதில் முதல் நிலையை கையாள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க உக்கிரமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தந்திரமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். கடினமான காரியங்களில் கூட மிக மிக மேன்மையான செயல்பாடுகளை செய்யக்கூடிய, அதில் மிகப்பெரிய மிதமான வெற்றிகளை சம்பாதிக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மனிதனாக வாழ்வதை விட மனிதாபிமானத்தோடு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க நேத்திர விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் சிறப்புகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட அலைச்சலுக்கு மேலான விளைச்சல்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். டிராவல் சம்பந்தப்பட்ட அல்லது பத்திரிகை துறை சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு பரவலாக வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் புகை நுழையாத இடத்தில் கூட பகை நுழையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க பக்தலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய அடிமனசில் மனோ தைரியம் மிகுதியாகும். பெண்களுக்கான வருமானங்களும் பெண்களுக்கான வெகுமானங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MZ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாகும். கடந்த காலங்களில் விட்டு போன பணிகளை தொட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பொதுவாகவே கால்நடை மருத்துவத்துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தோல்வியை தொட்டு தழுவினால்தான் வெற்றியை கட்டி தழுவ முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க தேவி செல்வ நாயகி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NA.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வரவேற்கும். அதாவது சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய, இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கிடைச்ச வாழ்க்கையை ரசித்து வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வரதர் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகும். குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சொந்த தொழில் சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டமோ நஷ்டமோ இஷ்டப்பட்டு வாழ்வது நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QX. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேதாரமில்லாத ஆதாரம் பெருகும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபாரமான லாபங்கள் கிடைக்கும். உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுக்கு நிகர் நீங்களே என்று மிகப்பெரிய கௌரவம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பயந்து பயந்து வாழ்வதை விட துணிந்து வாழ்வதே நல்லது என்பதை தெரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க வித்தக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பணத்தட்டுப்பாடு நீங்கும். மன கட்டுப்பாடு அதிகரிக்கும். பொதுவாகவே உங்களுடைய கடந்த காலங்களில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்க்கை என்பது வட்டமோ கட்டமோ என்பதை விட கொஞ்சம் கஷ்டம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க குறுங்காலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QB. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நடனம், நாட்டியம், சங்கீத துறையில் உள்ளவர்களுக்கு நாடு கடந்து புகழ் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க சந்தான லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபம் குறைந்து லாபம் பெருகும். கூட்டு தொழிலில் உள்ளவங்க நியாயமான வகையில் பிரிந்து தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு விற்க வேண்டிய சொத்துக்களை கூட தக்க வைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதியை நொந்து விரக்தி அடைவதை விட வீறு கொண்டு முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க சாந்த சொரூப மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QW.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.